நெஞ்சே என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சுதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம் அன்பான பக்தர்களே என்று ஞாயிற்றுக்கிழமை அதாவது சூரியனுக்குரிய ஒரு நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நாங்கள் எல்லோரும் அறிந்தும் அறியாமல் தெரியாமல் செய்த கரும வினைகள் எங்களுடைய சித்தத்தில் அகல முடியாமல் இருக்கும் அந்த பாவத்திலிருந்து வரப்போகிற இயற்கை சீற்றங்கள் சுழநா துயரங்கள்லேருந்து வெளியே வாரத்துக்கு எங்களுக்கு மாபெரும் இந்த உலகத்தில் இயந்திரமான உலகத்தில் இந்த துன்பத்திலிருந்து அறிவு மூலம் வாழக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய சகல செவ்வாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மகா மந்திரத்தை என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞானகுரு குரு பகவான் ஆர்கே முருகேசுவாமி அவர்களால் கடந்த பல வருடங்களுக்கு மேலாக பல யாகங்கள் யக்ஷங்கள் தியான யுகங்களில் ஈடுபடுத்தி மக்களை இந்த துன்பத்திலிருந்து மீண்டு அறிவு மூலம் உலகத்தில் சாந்தி சமாதானத்துடன் வாழ்வதற்கு பல வழிகளை காட்டினார்கள் அப்படிப்பட்ட பெரிய ஒரு மகாவழியில் அடியேனும் என் குருநாதரை சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி அவருடைய அருளுக்கு பாத்திரமாகி கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக யாகங்கள் யக்ஷங்கள் தியான யுபங்கள் அன்னதானங்கள் போன்ற மக்களுக்கு துன்பங்கள்லிருந்து இருந்து ஒளிய எல்லா நற்காரியங்களையும் செய்ய வச்சு அவர்களை காயத்ரி மந்திரம் அதாவது காலையில் நாலு மணி கிளம்பி பிரம்ம முகூர்த்தத்தில் குறைந்தது இருபத்தொரு தடவை என்றான காயத்ரி மந்திரம் யபம் பண்ணி நாங்கள் தியானத்தில் ஆளும்போது எங்களுக்குள் அடங்கி ஒடுங்கி செயலற்றைக்கு உயர்ந்த ஆத்மசக்தி ஒளிப்படைஞ்சி உயர் பேரிபமாகிற இன்பத்தை தொட்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு மகா ஒரு பெரிய ஒரு வழியை என் குருநாதர் காட்டி அந்த வழியில் அடியேன் சென்று அந்த அருள் ஞானத்தை பருகி கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக மக்களுக்கு இடைவிடாமல் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி அமாவாசை சிவராத்திரி மகா சிவராத்திரி என்னுடைய குருநாதருடைய அவதார நாட்கள் சமாதி நாள் அதாவது குரு பூசை கண்ணய மகர்ஷியருடைய அவதார நாள் சமாதி நாள் குருபூசைகள் எல்லாம் விசேஷ நாட்களுக்கெல்லாம் மக்களை ஒன்று கூட்டி அவர்களுக்கு இந்த அருள் ஞான வழியை காட்டி உலகத்தில் நாங்கள் இயற்கையிலிருந்து எங்களை இயக்கும் அந்த மாபெரும் சக்தியிலிருந்து பாசம் பற்று ஆசைகளுக்கு பின்னால் போய் அதுக்கு அடிமையாகி பல துன்பங்களுக்கு உள்ளாகி மன அழுத்தங்கள் கூடி இன்று நாற்க இடையில் நிற்கதியாக நிற்கிற மாதிரி மன அழுத்தத்தில் நம்மளை நாங்கள் தத்தளிச்சு கொண்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட அந்த வழியிலிருந்து காயத்திரி யபம் பண்ணி காயத்திரி மந்திரம் யபம் பண்ணி இப்படி தியான யபங்களில் ஈடுபடுத்தி நடக்கின்ற கூட்டு பிரார்த்தனைகள் யாகங்கள் யக்ஷங்கள் இதுகளில் ஈடுபடுத்தி வரும்போதும் மனதில் அறிக்க அந்த பாவ கர்ம வினைகள் மெல்ல மெல்ல அகன்று எங்களுக்குள்ளே எல்லாத்தையும் உலகத்தில் பொறுமை சகிப்பு தன்மை வரப்போகிற துன்பங்களை பொறுகமையா பொறுமை சைப்பு தன்மையோடும் அதை ஹேண்டில் பண்ணுற அதாவது கையாள்வது அந்த மனத்தை அந்த துன்பத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுற அதை எப்படி எங்கட பக்கம் கொண்டு வர அப்படி ஒரு வழியை பொறுமை தன்மை மூலம்தான் நாங்கள் அறியலாம் பொறுத்தார் அரசாழ்வார் பொங்குனார் காடாழ்வார் என்று சொல்லி சொல்வார்கள் அப்போ பொறுமை தன்மை மூலம்தான் அந்த பொறுமை சைப்பு தன்மை மூலம் ஒவ்வொரு ஆளுக்குள்ளேயும் ஒரு ஆற்றல் திறமை எங்களுக்குள்ள அடங்கியிருக்கு அந்த ஆற்றல் திறமை அந்த ஆற்றல் திறமையை வெளிக்கொண்டு வராத அளவுக்கு நாங்கள் செய்த கர்ம வினைகள் எங்களை விடுதில்லை அதை பொறுமை சகிப்புத்தன்மையுடன் இப்படிப்பட்ட கூட்டு பிரார்த்தனை யாகங்கள் யக்ஷங்கள் தீயான யுவங்கள் ஈடுபடுத்தி பொறுமை சகிப்புத்தன்மையுடன் எங்களுடைய மனத்தை கவனித்து வரும்போது நாங்கள் தெரியாமல் செய்த அந்த கர்ம வினைகள் அகழும்போது எங்களுக்குள்ளே ஓராளுக்குள்ளேயும் ஒரு திறமை வச்சு எங்களை இங்கே உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறார் ஒரு ஆளுக்குள்ளேயும் ஒரு ஆற்றல் இருக்குது அந்த ஆற்றலை பொறுமை சகிப்புத்தன்மை மூலம்தான் வெளியே கொண்டு வரலாம் அந்த ஆற்றலை கொண்டு வந்து ஞானத்தோடு வாழ்கிற வாழ்க்கை தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படி அந்த பொறுமை சகிப்புத்தன்மை வருவதற்கு ஒரு உதாரணமாக ஒரு சின்ன கதை ஒரு பிள்ளையாரும் படிக்கட்டும் அந்த கதை அதாவது பிள்ளையார் இருந்தாராம் அந்த மலை இருக்கிற பிள்ளையாரை படிக்கட்டு மூலம் ஏறி படிகள் மூலம் ஏறி போய்த்தான் அந்த பிள்ளையாரை தரிசிப்பார்களாம் நாள் அந்த படிக்கட்டுக்கு ஒரு மனதில் ஒரு கேள்வி எழுந்ததாம் நானும் இந்த பிள்ளையாரும் ஒரே மலையில் ஒரே சிப்பி தான் எங்களை எடுத்து செய்தவர் நான் படிக்கட்டாக இருக்கிறேன் அவர் பிள்ளையார் இருக்கிறார் என்னை எல்லாரும் மிரிச்சு கொண்டு மேலே போய் அவரை கையெடுத்து கொம்புடுறார்கள் அவர்களுக்கு அவருக்கு மதிப்பாக எல்லாரும் கவனிக்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்லி ஒரு சந்தேகம் ஒரு கேள்வி எழுந்ததாம் எல்லா பூசைகளும் முடிஞ்சு போன பிறகு இந்த படிக்கட்டு போய் அந்த பிள்ளையார்கிட்ட கேட்டுதான் நானும் நீயும் ஒரே மலையில் தான் எடுத்த எடுத்த ஆனால் என்னை படிக்கட்டாக மிரிச்சு கொண்டு உன்னை எல்லோரும் கும்பிட்றார்கள் என்ன விஷயம் அப்படின்ட்டு கேட்டுதான் அப்போ அந்த பிள்ளையார் சொன்னாராம் பாருங்கள் நானும் நீயும் ஒரே மலையில் தான் சிப்பி வட்டி எடுத்து எடுத்தான் அவன் ரெண்டு துண்டுகளாக எடுத்து உன்னைத்தான் அவன் முதன் முதலாக எடுத்து பிள்ளையார் செய்வதற்காக அடித்தான் நீ ரெண்டு மூன்று அடியிலே உடைஞ்சு போயிட்டான் அப்படி பொறுமை சைப்பு தன்மை இல்லாதனால் உடைஞ்சி போனதால் உன்னை காலுக்குள்ளே படிக்கட்டாக போட்டிருக்கார்கள் நான் இந்த பிள்ளையார் உருவம் பாடுறதுக்கு எனக்கு இவ்வளவு அடி அடிச்சிருப்பான் பொறுமை சைப்பு தன்மையாக இருந்ததால தான் நான் இந்த பிள்ளையார உருவம் வந்ததா உருவம் வந்ததால் நான் அன்றைக்கு பாருங்கள் பொறுத்தார் பொங்குனார் காடு ஆழ்வார் பொருத்தார் அரசாழ்வார் பொருவார்கள் அப்போ பொருத்த பொருத்தால் அரசாழ்வார் அப்படின்னா அரசன் பாருங்கள் முடியலான் தரித்து உச்சியில் இருக்கிற மாதிரி பொறுமை தன்மை இருந்தால் நான் இப்போ பாருங்கள் என்னை வந்து இந்த உச்சி மலையில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை தரிசனம் பண்ணுறார்கள் பொறுமை தன்மை இருந்தால் எங்களுக்குள்ள உண்மையான ஆற்றல் வரும்போதும் நாங்கள் இந்த உலகத்தில் ஞானத்தோட வசதியாக துன்பங்கள் அற்ற நிலையில் வாழும்போதும் எல்லோரும் எங்களை எங்கே இருந்தாலும் தேடி வருவார்கள் ஆனால் நீ பொறுமை சகிப்பு தன்மை இல்லாததால் உடைஞ்சி போனதால் நீ பாருங்கள் கீழே காலுக்குள்ளுன்னு மிடிக்கிற அளவுக்கு போயிட்டு அப்படின்ட்டு சொல்லி அந்த கதையில் ஒரு ஒரு பெரிய ஒரு கருத்து இருக்குது ஆன்மீக தத்துவம் இப்போ இதிலேருந்து நமக்கு தெரியுது என்னடியா நம்ம பொறுமை சாய்ப்பு தன்மையோட உலகத்தில் வாழும்போது எங்களுக்குள்ளரிய பெரிய திறமைகள் அதாவது எங்களை படைத்தவர் பாருங்கள் மிக மிக சக்தி வாய்ந்தவர் எங்களுக்குள்ள ஒரு மகா சக்தி அப்படியே அடங்கியிருக்கு அந்த சக்தியை ஒளிப்படையை கொண்டு வந்தால் நாங்கள் பாருங்கள் பல பிறவிகளில் நாங்கள் செய்த கர்ம வினைகள் அழுக்காரீக்கம் கருப்பாக இருக்கிறோம் அந்த கருப்பான அந்த பாருங்கள் அந்த ஆன்மாவை பாருங்கள் தூய்மையாக்குவதற்காக தான் அப்படி பூஜைகள் யாகங்கள் யக்ஷங்கள் தீயான யபங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்தாலும் நாம் அழுக்காகிறதுக்கு அதுக்கு தான் உதாரணமாக இந்த கோயிலுக்குள்ளே பாருங்கள் கிரகம் கருப்பாக இருக்கும் எல்லா கோயிலுக்குள்ளேயும் பாருங்கள் தான் அந்த கற் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கும் அந்த அந்த சிலை அப்போ அந்த சிலை ஏன் கருப்பாக இருக்க வேண்டியனா நாங்கள் பாருங்கள் எங்களுக்குள்ளே அந்த கடவுள் இருக்காரு அந்த ஆன்மா பல புறவைகளில் செய்த பாருங்கள் பாவங்கள் எல்லாம் போய் அது கறுப்பாக இருக்கிறோம் அவ்வளவு அவ்வளவு இந்த இது பிடிச்ச மாதிரி அது அழுக்கு பிடிச்சிருக்கு அதை நீ தூய்மையாக்குவதற்காக தான் இந்த பாருங்கள் இந்த பூசைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்தார்கள்டா எங்களை பூசையை எங்களை தூய்மையாக்குவதற்கு அங்கே போன எங்களுக்கு ஒரு அமை அமைதி வருது அண்டனா எங்களுக்குள்ளே தான் எல்லாம் இருக்குது ஆனால் அழுக்கு பிடிச்சிருக்கி உன்னுடைய உள்ளுக்குள்ளேயே கருப்பு தன்மையான அழுக்கடு என்று சொல்லி தான் இப்படி வழிகளெல்லாம் நம்ம சித்தர்களும் யோகிகளும் கொண்டு வந்தார்கள் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகாவளியில் போய் நாங்கள் பாரு எங்களுக்குள்ள அழுக்கெல்லாம் அடுத்து மன தூய்மை அடையும் போது எங்களுக்குள்ள ஒரு திறமை ஒன்று இருக்குது அந்த திறமையை கொண்டு பாருங்கள் வார அந்த திறமையால் வார அந்த தன்மையை கொண்டு சரியாக அதை கொண்டு செய்யக்கூடிய மனநிலையை உண்டாக்கக்கூடிய ஒரு மகா காயத்ரி மந்திரமும் தியானங்கள் பண்ணி அதை நாங்கள் அந்த ஞானம் கிடச்சி நம்மளுக்கு அந்த அறிவு மூலம் நாங்கள் ஞானத்தின் மூலம் அந்த ஆற்றலால் வார திறமையை கொண்டு வழிகாட்டுறதுக்கு பல வழிகளையும் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள் கொண்டு வந்த அந்த ஞானத்தை பொறுவதற்காக அதே மாதிரி பாருங்கள் மகாபாரதத்தில் துரோபதை பாருங்கள் ஒரு வார்த்தையால் குருடன் மகன் குருடன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையால் இரண்டு சகோதரர்களே ஏற்பட்ட அந்த கசப்புணர்வு ஒரு மகா பல அக்ரோணி படைகள் துரியோருண்ட பக்கம் இருந்த பல அக்ரோனி படைகளை சங்காரம் பண்ணுவதற்கு இந்த பொறுமை சகிப்பத்தன்மை இல்லாத ஒரு வார்த்தையால் பாருங்கள் ஒரு பெரிய மகாபாரதமே முடிஞ்சு பெரிய அழிவுகள் நடந்தது இதை நீங்கள் எல்லாம் அந்த மகாபாரத்தில் கண்கூடாக பாருங்கள் நீங்கள் பார்த்து படிச்சிருப்பீங்க அப்படி அந்த பொறுமை சைப்புத்தன்மை இல்லாதனால ஒரு வார்த்தையாலேயே பாருங்கள் பெரிய ஒரு அழிவு நடந்தது அப்படி நாங்கள் வரப்போகிற இயற்கை சீற்றங்கள் துன்பங்கள் வேதனைகள் பாருங்கள் வர வர இயற்கை சீற்றங்கள் கூடிக்கொண்டிருக்கு ஏன்னு சொன்னால் நாங்கள் இயற்கையை மதிக்கலை எங்களை இயக்கிற கடவுள் எங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மா அவர் தான் இயற்கை இயக்குறவர் அவர் தான் அந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளையும் இயக்குற மரம் செடி கொடி சகலை இந்த பூமிகள் இருந்து பாருங்கள் நம்ம கோள்கள் சகல எல்லாத்தையும் இயக்குற அந்த இயக்குறவர் இருக்கார் ஆனால் எங்களுக்குள்ளரிக்க அந்த இயக்குறவரை நாங்கள் மதிக்காமல் பாருங்கள் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளாமல் ஆசை பற்று பாசம் அதான் பாசமாம் பற்றறுத்தால் பாரிக்கும் ஆரியன் அந்த பாசம் பற்று ஆசைகளால் எங்களுக்குள்ளரிக்க பாரிக்கும் ஆரியன் அதாவது இந்த பாரியாகி இந்த உலகத்தை இந்த பிரபஞ்சத்தை நடத்துகிற பாரிக்கும் ஆரியனை நாங்கள் எங்களுக்குள்ள நிற்க வரை விட்டுத்து பாசமாம் பற்ற பாசமாம் பற்றுக்கு பின்னால் போய் அதை அறுக்க முடியாமல் அங்கேயும் போக முடியாது இங்கேயும் போக முடியாத அளவில் துன்பப்படுவதால் பாருங்கள் இந்த இயற்கையிலிருந்து நாங்கள் வெளியே வந்ததால் பல இயற்கை சீற்றங்கள் அகோரம் கொண்டு எங்களை பாருங்கள் தாக்கங்கள் நடந்து கொண்டிருக்கு இதிலிருந்து இனி வரும் போகிற சந்ததிகளை நாங்கள் பாருங்கள் எல்லோரும் வெளியே வாரத்துக்கு ஒரு பெரிய ஒரு மகாபலி என்று சொன்னால் எல்லோரும் கூட்டு பிரார்த்தனையில் இறங்கி அவரவர்கள மார்க்கத்தின் படி பாருங்கள் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியிருக்கிறார்கள் அதே மாதிரி என் குருநாதரும் பாருங்கள் ஒரு வழி காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி சதா பாருங்கள் என்னுடைய மனதில் அறிக்கை அழுக்க நாங்கள் பாருங்கள் பயிற்சி பண்ணணும் ஒரு பிள்ளை பாருங்கள் ஸ்கூலில் போய் படித்து பாஸ் பண்ணணும் வண்டால் அவர் சதா ஸ்கூலுக்கு போகணும் டியூஷன் கிளாஸுக்கெல்லாம் போய் அடிக்கடி பாருங்கள் அந்த குறிக்கோளை பதிக்கணும் அப்போ அந்த இப்போ பாஸ் பண்ணக்கூடிய குறிக்கோளை அடிக்கடி பதிச்சா பாருங்கள் மற்ற பல விஷயங்களை பாருங்கள் நாங்கள் தியாகம் பண்ணி அதாவது அந்த மற்ற விஷயங்களை இப்போ ஒரு பாடவர் மாணவர் படிக்கிறாண்டின்னா செல்போன் வந்து பகல சகல அதுகளெல்லாம் கைவிட்டு நாங்கள் படிப்பாகி அந்த குறிக்கோளை பலமாக பதிக்கிறதுக்காக டியூஷன் போகிற ஸ்கூல்கள் அந்த வீட்லேயும் படிக்கிறோம் இப்படி அதிலேயே கவனத்தை செலுத்திட்டு வந்தால் எதை கவனித்து வரமோ அந்த கவனிப்பு தன்மை கூடி அதில் வெற்றி பெறலாம் அதே மாதிரி பாருங்கள் நாங்கள் காலை மாலை எங்கள் மனதில் இருக்கிற அழுக்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கவனித்து கவனித்து பாருங்கள் தியானம் பண்ணி பண்ணி வந்தால் மனம் பாருங்கள் எங்கள் பக்கம் வரும்போது வரப்போகிற இயற்கை சீற்றங்கள் வந்து வெளியே வாரத்துக்குரிய மகா சக்தி உங்களுக்குள்ளே இருக்குது உலகத்தில் பர எண்ணற்ற சக்திகளை இறைவன் படைச்சிருக்கான் அந்த எண்ணற்ற சக்திகளையும் பாருங்க ஒரு பொருள் மூலம்தான் நாங்கள் அறியலாமல் இந்த பொருள் என்ன செய்து என்ன குணம் என்ன தன்மைன்ட்டு பார்த்தா அந்த பொருள் நடக்கிற தன்மை பண்பு குணங்களை வச்சு இதுக்குள்ளே என்ன என்று அறியலாம் அப்படி எல்லா சக்திகளையும் விட பெரிய ம சக்தி நம்மளுக்குள்ள இருக்கும் மகாசக்தி பாருங்கள் மனசக்தி அப்படிப்பட்ட மகாசக்தியோடு நாங்கள் தொடர்பு கொண்டா வரப்போகிற இயற்கை சீற்றங்கள் துன்பங்கள் வறுமை சாக்காடுகள்லேருந்து நாங்கள் பாருங்கள் வெளியே வந்து நாங்கள் ஒரு உதாரண புருஷராக இருந்து இதுகளில் இருந்து வெளியே வார எப்படி என்று சொல்லி ஒரு உதாரண புரிசாக இருந்து வாழ்ந்து காட்டி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி இந்த வையத்துள் பாருங்கள் இயற்கையை சார்ந்து இறைவனை சார்ந்து தர்மம் சார்ந்து வாழும்போது உலகத்தில் துன்பங்களவாத இன்பவாலை வாழக்கூடிய ஒரு வழி நமக்கு கிடைக்கும் என்பதை நாங்கள் அந்த வையத்துள் வாழ்ந்து காட்டலாம் நம்ம நாங்கள் வாழ்ந்து காட்டும் போது எங்களுக்கு பின்னால் வர பிள்ளைகள் எங்கள் வருங்கால சந்ததிகளை நாங்கள் இப்படியான வழியில் போய் அந்த வழியை அவங்களை காட்டினா வருங்கால சந்ததியை நாங்கள் காப்பாற்றலாம் அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகாசக்தி படைச்ச வழி கிடச்சிருக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாளில் சூரிய சக்தியாகிய காயத்திரி இன்னும் நம்மளுக்குளிரிக்க இந்த காயமாயி உடலுக்குளிரிக்க அந்த ஆத்மா சூரிய சக்தி தான் காயத்ரி அப்படிப்பட்ட மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சொல்லி சூரிய அந்த கிருஷ்ண பரமாத்மா சாஸ்வதமாக கூறின மந்திரம் நான்கு வேதங்களின் தாய் எல்லா மந்திரங்களையும் ஆதி மந்திரம் ரத்தினம் போன்ற அந்த மந்திரம் நமக்கு பாருங்கள் ஒரு ரிஷி மூலம் சித்தர்கள் யோகிகள் மூலம் நமக்கு கிடச்சிருக்கு அந்த காயத்ரி மகா மந்திரத்தை நாங்கள் பாராயணம் பண்ணி தியான தியானயபங்களில் ஈடுபட்டு வரும்போது எங்களுக்குள் அடங்கி ஒடுங்கி செயலற்றிக்கும் இந்த உயர்ந்த மிகப்பெரிய மகாசக்தி விழிப்படைஞ்சி நாங்கள் அந்த சக்தியாக உலகத்தில் துன்பங்கலவாத இன்ப வாழ்க்கை எங்களுடைய உலகத்தில் எங்களை சார்ந்தவர்களையும் பாருங்கள் காப்பாற்றி அவர்களையும் இந்த வழியில் கொண்டு வந்து எங்களைப் போல சந்தோஷம் மகிழ்ச்சி இன்பங்கள் கலந்த வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு வழியை ஒரு உதாரணங்களோடு நாங்கள் வழிகாட்டலாம் அப்படிப்பட்ட மகா சக்தி படைத்த வழி நம்மளுக்கு கிடச்சிருக்கே என் குருநாதர் ஆசீர்வாதம் எல்லாம் நல்லா இருப்பீங்க